வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தோழர் பாலபாரதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
kallakurichi மாவட்டத்துல கள்ளச்சாராயம் அருந்தி 48 பேர் உயிரிழந்திருக்காங்க. 168க்கும் மேற்பட்ட நபர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. எப்படி பாக்குறீங்க? கிட்டத்தட்ட தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஒரே தெருவில் 10 பேர் இறந்து போறது, கும்பலாக ஒரு ஊர்ல அவ்வளவு பேர் மரணம் அடைகிறது அப்படின்றதெல்லாம் ஒரு இயற்கை சீற்றத்தின் போது பலர் மரணம் அடைகிறத பார்க்கும்போது அது கூட இவ்வளவு டெத் டோல்லாம் வராது. இந்த இடத்துல அவ்வளவு பேர் மரணம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு மரண ஓலமே அந்த பகுதியில் கேட்டுட்டு இருக்குன்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அரசு எப்படி இதை ஹேண்டில் பண்ணிருக்காங்க? உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன இதுல?
kallakurichi சம்பவம் ஒரு தமிழ்நாட்டை ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பெரிய வேதனையான ஒரு கொடூரமான சம்பவம் தான். ஒரே நேரத்துல ஒரு 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாவது என்பது இன்றைய சூழ்நிலையில ரொம்ப மோசமானது. இதுல வந்து பார்வை போனவங்க, இன்னும் உணர்வு நிலைக்கு திரும்ப முடியாதவங்க, உயிர் ஊசலாடி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறவங்க, இது எல்லாமே மொத்தமா பார்க்கிற பொழுது இது ஒரு பெரிய சம்பவம் தான். தமிழகத்தை உலுக்கி எடுத்த ஒரு சம்பவம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். எல்லா கட்சிகளும் இதுக்கு கடுமையான கண்டனம் என்பது தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசும் விரைந்து உடனடியாக நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காங்க. மாவட்ட கலெக்டர் இட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரு. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. வருவாய்த்துறையினுடைய அதிகாரிகள் வரைக்கும் அவங்க இந்த சம்பவத்தை தடுப்பதற்குரிய இடத்துல இருக்கக்கூடியவங்களை எல்லாம் ஒரு நிர்வாக ரீதியான ஒரு நடவடிக்கை என்பது எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். அது மாதிரி பலியான குடும்பங்களுக்கும், உயிர் பலியான குடும்பங்களுக்கும் அவங்க நிவாரணம் அரசு அறிவிச்சிருக்கு. இருந்தாலும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் இது வந்து மூன்றாவது முறையாக நடக்குது. ஏற்கனவே மரக்காணம், மதுராந்தகம் பகுதியில ஒரு 20க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியானது. அப்போதும் அரசு தலையிட்டிருக்கு. இதே kallakurichiயில வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் சுட்டி காட்டினார். 2001ல இது போன்ற சம்பவம் நடந்து ஒரு 53 பேர் வரைக்கும் இறந்திருக்காங்க. இப்படி kallakurichi என்பது ஒரு கள்ளச்சாராயத்தோட இருக்கிற ஒரு பகுதியாக தான் இப்ப தெரிய வருது. அப்போ இதுல வந்து தவறு எங்கே நடந்தது, இதை வந்து சரி செய்வதற்கு அடுத்து தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. இப்ப தவறு நடந்தது தொடர்ச்சியாக, அதாவது கோர்ட்டு பக்கத்துல
அரசு வந்து உஷாராகல, அரசு வந்து விழிப்போட இருந்திருந்தாங்கன்னா இது நடந்திருக்காதுன்றதுதான் எல்லாருடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல இந்த kallakurichi நடந்த சம்பவத்துல ஒரு 200 மீட்டர் தொலைவுல தான் அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையம் இருக்கு, கோர்ட் இருக்கு. அப்போ இவ்வளவு பக்கத்துல நடத்த முடியுது அப்படின்னா இது போலீஸ்க்கு தெரியாம நடந்திருக்கா? ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடக்குது, பலர் மரணம் அடைகிறாங்க. அதுலயே அரசு விழிப்போடு இருந்திருந்தா இந்த சம்பவம் தவிர்க்கப்பட்டிருக்குமே. டோட்டலா அரசினுடைய நெக்லிஜென்ஸ்னால நடந்திருக்கு, அரசு ஒழுங்கா கண்காணிக்காதனால, விழிப்போட இல்லாதனால நடந்திருக்கு. ஏன்னா கண்டிப்பா ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க, ஊருக்கு நடுவில் அது நடக்குது, பக்கத்துல தான் காவல் நிலையம் இருக்கு, கோர்ட் இருக்கு அப்படின்னா இது போலீஸ்க்கு தெரியாம நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்றது தான் பார்க்கிற எல்லாருக்குமே எழக்கூடிய ஒரு நார்மலான கேள்வி. அப்ப அரசினுடைய மெத்தனம் தான் காரணமா?
அரசு நிர்வாக அமைப்பு மெத்தனமா தான் இருந்திருக்கு. அதுல ஒன்றும் சந்தேகமெல்லாம் இல்லை. நீங்க குறிப்பிட்டது மாதிரி அந்த கருணாபுரம்ங்கிறது பின்னாடி இருக்கு. Court, police station, bus stand, எதுக்கு எல்லாத்துக்கும் பக்கத்துல பின்னாடி தான் இருந்திருக்கு. இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடவடிக்கையா இல்லை. இது ஒரு துக்க வீட்டுல அங்க போனவங்க குடிச்சிருக்காங்கிறது தான் சம்பவத்தின் பின்னணியா இருக்கு. ஆனா அந்த ஏரியா, அந்த பகுதி முழுவதுமே தினசரி சாராயம் வாங்குவது, குடிப்பதுன்னு சொல்லி ஒரு சுமை தூக்கக்கூடிய தொழிலாளிகள், தூய்மை தொழிலாளிகள், ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கடுமையான உடல் உழைப்புல ஈடுபடக்கூடிய மக்கள், அவங்க அந்த ஆண்கள்லாம் அங்கதான் போய் வாங்கி குடிப்பது என்பது வாடிக்கையாவே இருந்திருக்கு. ஆகவே இது ஒரு நாள் ரெண்டு நாள் சம்பவமா இருந்து திடீர்னு இப்படி வந்துருச்சு நம்ம சொல்லவே முடியாது. இது வந்து காவல்துறை, அங்க இருக்கக்கூடிய ரெவன்யூ துறை நிச்சயமாக கட்டுப்படுத்தி இருக்கணும் அப்படிங்கிறதான். இது இவ்வளவு தூரம் கண்காணிக்காம, நடவடிக்கைக்கு உட்படுத்தாம இது பாட்டுக்கு நடக்குது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆகவே இதுல யார் குறுக்க இருந்தாங்க? அதாவது இப்படி ஒரு பகிரங்கமாக ஒரு சாராயம் விற்கப்படக்கூடிய ஒரு நடவடிக்கை அங்க இருக்கு, தெருவுல இருக்கு அப்படின்னா இதை யார் அனுமதித்தது, இதற்கு பின்னணி யார் அப்படிங்கிறது தான் நாம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து என்ன வலியுறுத்தப்பட்டிருக்குன்னா, பாரபட்சம் இல்லாமல், அது எந்த பக்கமா இருந்தாலும் சரி, பாரபட்சம் இல்லாமல். இப்போ ஒரு சாராய வியாபாரி ஏற்கனவே பல பத்திரிகையில செய்திகள் வந்திருக்கு, கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் பிடிபட்டனர், இத்தனை லிட்டர் சாராயம் பிடிபட்டது அப்படின்னு செய்திகளை நம்ம பார்த்திருக்கோம். அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கல்வராயன் மலை, அங்க என்ன நிலைமைகள் இருக்கு, இதெல்லாம் காவல்துறை தான் கண்காணிச்சிருக்கணும். அந்த மதுவிலக்கு பிரிவுல இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிச்சிருக்கணும், மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் கவனிச்சிருக்கணும். இவங்களுடைய கண்காணிப்பை கடந்து இவ்வளவும் ரொம்ப இயல்பான நடவடிக்கையாக, அதாவது இயல்பான செயலாக அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருந்திருக்கு. அப்போ இதுக்கு வந்து அரசு நிர்வாக அமைப்பு, அந்த மாவட்ட நிர்வாக அமைப்பு தான் முழு பொறுப்பேற்க வேண்டி இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதுதான் கவலைக்குரியதாக இருக்கு. இது வந்து தொடர்ந்து கண்காணிப்புல இருந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்காது. இப்ப இது ஒரு kallakurichi மட்டும்தானா? இது மாதிரி ஒரு உடல் உழைப்புல இருக்கக்கூடிய தொழிலாளிகள் இன்னும் பல்வேறு இடங்கள்ல இந்த டாஸ்மாக் கடையில இருக்கக்கூடிய பாட்டில்கள் கூட வெளியில வாங்கி கொண்டு போய் சில்லறை விலையில விற்பதாகலாம் இப்ப பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, டாஸ்மாக் கடையிலிருந்து வாங்கி சில்லறை விலையில விற்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, இவர்கள் மீது முறையான ஒரு கவனிப்பு, கண்காணிப்பு, உரிய நடவடிக்கை என்பது இல்லை அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு.
இப்ப கோவிந்தராஜன் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காரு, அவருடைய மனைவி சரோஜா, அவருடைய சகோதரர், இவங்க 3 பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. திரும்ப இன்னொரு முக்கியமான நபர் கைதுன்னெல்லாம் சொல்றாங்க. ஆனா எல்லாருடைய கேள்வியும் என்னமா இருக்கு அப்படின்னா, இந்த கைது யாரு காய்ச்சினாரோ அவரை பிடிக்கிறது அப்படின்றதே இது ஐவாஷ் தான் அப்படின்றாங்க. ஒரு கண் துடைப்பு நடவடிக்கை தான். Because அந்த ஒரு பர்சனால மட்டும் இவ்வளவு நாட்களாக அங்க இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி வித்துட்டு இருந்திருக்க முடியாது. அதற்கு பின்னாடி இருந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன, மாவட்ட நிர்வாகத்தினுடைய தொடர்புகள் என்ன, அந்த ஏரியாவினுடைய கவுன்சிலர் யாரு, விஏஓ யாரு, அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் யாரு, இவங்கெல்லாம் என்ன பண்றதா, இது வந்து ஒரு நெக்சஸ் அப்படின்றதுதான் நேரடியான குற்றச்சாட்டா இருக்கு. உங்களுடைய பார்வை அப்படின்றது இது எல்லாரும் தொடர்புபடுத்தி இந்த சம்பவம் நடந்திருக்குமா, இல்ல இதை காய்ச்சிருக்காங்க வித்திருக்காங்கன்ற அளவுலதான் இந்த விவகாரத்தை புரிஞ்சுக்கணுமா நம்ம?
இல்ல, காய்ச்சிருக்காங்க வித்திருக்காங்கிறது திடீர்னு நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. வாய்ப்பே இல்லை. இன்னொன்னு வந்து அந்த இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்களும் அதுல வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளியாக இருப்பாங்கன்னு தான் எனக்கு படுது. அவங்க ஒன்றும் இதை ஒரு பெரிய மூலதனம் போட்டு அதை காய்ச்சி விற்பனை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்களாக தெரியல. அது யாரோ கண்ணுக்குட்டி, அவருடைய மகன் ஆனைக்குட்டி அப்படின்லாம் பெயர்கள் வந்துட்டு இருக்கு. இவங்க அதுல வேலை செய்யக்கூடிய, அதாவது தினசரி வருமானத்துக்காக வேலை செய்யக்கூடியவங்களாதான் இருப்பாங்க. இதனுடைய பின்புலத்தில் யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உடனடியாக தமிழ்நாடு அரசு கண்டுபிடிக்க வேண்டும், கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இப்பவும் வலியுறுத்துறோம். ஏன்னா அந்த அந்த வேர் தொடப்படாமல் இருந்தால் மீண்டும் இது மாதிரியான சம்பவங்கள் வெடிக்கும், நிச்சயமா வெடிக்கும். ஆகவே வந்து இந்த கள்ளச்சாராயத்திற்கு பின்புலமாக இருந்தவர் யார் என்பதை நாம வந்து தமிழ்நாடு அரசு கவனிக்கணும். அதுல வந்து யாராவது ஆளும் கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்கிறார்களா அப்படிங்கிறதையும் பாரபட்சம் இல்லாமல் அது குறித்த விசாரணையும் நடத்தி, அப்படி இருந்தால் அவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கணும். அவர்கள் இல்ல வேறு தரப்புல இருந்து நடந்திருக்கு, இது வந்து தொடர்ச்சியா எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், இப்போ அதிமுக ஆட்சி காலத்திலயும் நடந்திருக்கு, திமுக ஆட்சி காலத்திலயும் நடக்குது. அப்போ இது ஆளுங்கட்சி யார் வருதோ அதை பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிற முறையில சில சமூக விரோத சக்திகள் இருக்கதான் செய்வாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சக்திகளும் யாரு அப்படிங்கிறதை கண்டறிந்து கைது நடவடிக்கை என்பது தேவைப்படுது. இது வந்து விற்பனைக்கு கூலி வேலை செய்யக்கூடிய சில நபர்களை கைது செய்வது என்பது அது சரியான நடவடிக்கை தான். ஆனாலும் இன்னும் தேடி போகணும், உண்மையை கண்டறிய வேண்டும்.
இந்த 3 பேரோட கைதை முடிக்கிறது, விசாரணை முடிக்கிறதுன்றது பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக தீர்க்காதுன்றது உங்களுடைய பார்வை.
நிச்சயமா இதனுடைய பின்புலம் கட்டாயமாக கண்டறியப்பட வேண்டும்ங்கிறதான். ஏன்னா அந்த kallakurichiயில இதுவரைக்கும் வந்த தகவலின் அடிப்படையில விசாரணை செய்கிற பொழுது இது அந்த பகுதியில தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு, இது வந்து காவல்துறையோ மற்றவங்களோ கண்டுக்கவே இல்லை அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. ஆகவே இது பல ஆண்டு காலமாக இது நடந்துகிட்டு தான் இருக்கும் போல இருக்கு. ஆகவே இது வந்து யார் சாராயம் காய்ச்சறாங்க, என்ன விவரம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டறியப்படணும் அப்படிங்கிறதுதான். இப்போ கைது செய்திருக்கிறவங்க ஓகே, ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்களையும் கண்டறியணும், உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, இப்போ இந்த படுக்கையில, அதாவது சிகிச்சையில இருக்கக்கூடியவங்க பலருக்கு பார்வை போயிருச்சுன்னு சொல்றாங்க. தாய் தகப்பன் 2 பேருமே இறந்துட்டாங்க. 3 குழந்தைகளோட ஒரு மாற்றுத்திறனாளி குடும்பம் தவிக்குது. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு 25 லட்சம் ரூபாயாக உயர்த்தி கொடுக்கணும். இன்னும் பல மருத்துவமனைகள்ல அவங்களுக்கு உயிர் காக்கக்கூடிய மருத்துவ சிகிச்சை என்பது கட்டாயமாக வழங்கணும் அப்படிங்கிறதான். அதுதான் இப்ப சொல்ல வேண்டி இருக்கு. ஆனா இதை வந்து சட்டமன்றத்துல பொதுவா எதிர்கட்சிகள் இதை பிரச்சனை ஆக்குவாங்களான்னா ஆக்குவாங்க தான். ஆனா ஆளும் திமுக அரசுக்கு கூடுதலான ஒரு பொறுப்பும் கடமையும் இருக்கு. ஆகவே இதை ஒரு பொறுமையோடு, அதே சமயத்துல எதிர்காலத்தில் இது மாதிரி சம்பவம் நடக்காத வண்ணம் அவங்க வந்து ஒரு தீர்க்கமான நடவடிக்கையில ஈடுபட வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேண்டுகோளும் கருத்தாவும் வைக்கும்.
நீங்க தொடக்கத்துல இருந்து பேசும்பொழுது அவங்க கூலி தொழிலாளிகள், உடல் உழைப்பு செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க மேல ஒரு கரிசனத்தோடய பேசிட்டு இருக்கீங்க. இப்போ மரணம் அடைஞ்சவங்க, சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய நபர்கள், இதுல பாதிக்கப்பட்டிருக்க எல்லாரும் மேலும் ஒரு அக்கறையோட நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஆனா சமூக வலைதளத்துல பலர் பேசும் பொழுது அல்லது சில அரசியல் கட்சி தலைவர்களே வந்து இவர்களை நீங்க கரிசனத்தோடய அணுகக்கூடாது, சாராயம் குடிச்சு அவங்க செத்துருக்காங்க, சாராயம் குடிச்சு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, ஏன்னா உடல் உழைப்பு கல்லு உடைச்சு கீழே விழுந்து ஆக்சிடென்ட்ல செத்தாங்களா இல்ல வேற ஏதாவது பண்ணி அவங்களுக்கு அடிபட்டு அவங்களுக்குலாம் நிவாரணம் கிடைக்க மாட்டேங்குது, இவங்க மேல நீங்க எதுக்கு கரிசனப்படுறீங்கன்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த கேள்விக்கு உங்களுடைய பதில், அவங்க மேல இறக்கலாம் படக்கூடாது, சாராயம் குடிச்சு தானே செத்து போறாங்க, அவங்க மேல என்ன, அவங்க என்ன தியாகி, அவங்க அவங்களுக்கு எதுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும், இல்ல ஏன் கரிசனத்தோட அணுகணும்ன்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது உங்களுடைய பதில்.
இது நம்ம இந்திய நாடு ஒரு ஜனநாயக நாடு. எல்லாருக்கும் ஜனநாயக ரீதியா கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கு. அவர்களுடைய கருத்தை சமூக வலைத்தளத்துல பதிவு செய்யறாங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இவங்கெல்லாம் என்ன தியாகிகளை, இவங்களுக்கு எதுக்கு இத்தனை லட்சம் கொடுக்கணும், அப்ப குடி என்பதை நம்ம ஆதரிக்கிறோமா? நல்ல சாராயம்னாக்கா டாஸ்மாக் கடைக்கு போகணும், கள்ள சாராயம்னாக்கா இந்த பகுதியில விக்குதா அப்படின்லாம் பல கருத்துக்களை சொல்றாங்க. அது அவங்கவுங்க ஜனநாயக நாட்டுல பலரும் பல கருத்துக்களை சொல்லுவாங்க. இறந்தவர்கள் எல்லாரையும் அவங்கள நம்ம பார்க்கிற பொழுது அவங்க எல்லாமே கூலி தொழிலாளிகளா தான் இருக்கிறாங்க. ஒரு தினசரி வருமானம் இருந்தால்தான் அவங்க குடும்பமே பொருளாதாரத்துல ஏதாவது அவங்க குடும்பம் நடத்த முடியுங்கிற வறுமையில இருக்கிறவங்க தான். நீங்க யாராவது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மத்தியதர குடும்பமாக வருமானம், அதிகபட்ச வருமானம் உள்ள குடும்பத்துல இறந்தவங்க யாருமே இல்லை. இப்ப இறந்தவங்க பட்டியல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க யாரும் அந்த பகுதிக்கு போக மாட்டாங்க. இந்த மக்களை நம்பிதான் இந்த கள்ளச்சாராயம் அங்க வந்து சேருது. அதாவது இவங்க டாஸ்மாக் கடைக்கு போய் வாங்கி குடிக்க முடியாத அளவுக்கு வறுமையில இருக்கிறவங்க. அப்ப இவங்களுக்கு போதையும் வேணும், இந்த மாதிரி சரக்கும் வேணும் அப்படிங்கிறத இந்த வியாபாரிகள் பயன்படுத்துறாங்க. ஆகவே வந்து இது ஒரு கூலி தொழிலாளிகள் அப்படிங்கிற முறையில நம்ம பார்க்கிறோம். குடியை நிறுத்துவது அல்லது ஒரு மது இல்லாத மாநிலமாக, மது இல்லாத நாடாக மாற்றுவதெல்லாம் ஒரு பெரிய சப்ஜெக்ட். அது வந்து விவாதிக்கப்பட வேண்டியது இருக்கு. ஆகவே அதெல்லாம் சட்டமன்றம் இருக்கு, நாடாளுமன்றம் இருக்கு, எல்லாம் விவாதிச்சுதான் ஒரு முடிவு எடுக்க முடியும். ஆகவே இப்போ நீங்க வந்து இப்போ இறந்தவங்கள நம்ம கொச்சைப்படுத்த முடியாது. ஏன் குடிச்சாங்க, ஆகவே குடிச்சவங்க எல்லாம் சாகட்டும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு போக முடியாது. நடந்த துயரம் என்பது கடுமையானது அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். மேற்கொண்டு மது குறித்த அல்லது போதை வஸ்துகள் குறித்த ஒரு தொடர்ந்து பிரச்சாரம், விழிப்புணர்வு என்பது கட்டாயமாக தமிழ்நாட்டிற்கு தேவை. குறிப்பாக மாணவர்கள் மத்தியிலேயே அது வந்து தேவைப்படுது அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். ஆகவே இந்த சம்பவத்தை நம்ம வந்து எதிர்காலத்தில் இது போன்று நடந்து விடாமல் தடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி எங்களுடைய அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் போதைக்கு எதிராக 1 கோடி கையெழுத்தெல்லாம் வாங்கி கொடுத்திருக்கோம், அரசுக்கு கொடுத்திருக்கிறோம். ஆகவே நம்ம வந்து அந்த பாதையை நோக்கி எல்லா அரசியல் அமைப்புகளும் போக வேண்டியது இருக்கு. அதையும் ஒரு அரசியல் கோரிக்கையாக மக்கள் முன்னாடி நம்ம வைக்க வேண்டியது இருக்குது, தேவை இருக்கு அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம்.
நிவாரணமும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே. இன்னைக்கு 10 லட்சம் அரசு முதல்ல அறிவிச்சிருந்தாங்க, கொடுத்துட்டு இருக்காங்க சில குடும்பங்களுக்கு. 26 குடும்பங்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க, அடுத்தது வரும் நினைக்கிறேன். நீங்க 25 லட்சம் கொடுக்கணும்னு சொல்றீங்க, 10 லட்சமே கூடாதுன்னு சொல்றாங்க. 10 லட்சம் எப்படி கொடுக்கலாம்? அது வந்து மதுவை ஊக்கப்படுத்துறது, குடிக்கிறதுக்கு இன்னும் ஊக்கப்படுத்துறாங்க. குடிச்ச செத்தா அரசு வந்து உனக்கு காசு கொடுக்கும்னு சொல்லி அரசே சாராயம் குடித்து இறப்பவர்களை ஊக்கப்படுத்துவதாக விமர்சனம் செய்யறாங்க அரசியல் கட்சி தலைவர்களை. இன்னைக்கு சீமானா இருக்கட்டும், பிரேமலதா விஜயகாந்தா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த நிவாரண தொகைக்கே மிக கடுமையான கண்டனங்கள்லாம் பதிவு செய்யறாங்க. அது குறித்து உங்களுடைய பார்வை?
அதாவது நிவாரணத் தொகை கொடுப்பதனாலேயே எல்லாரும் வந்து குடியை நம்ம ஆதரிக்கிறதாக நம்ம ஆகிவிடாது. நடந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டது அவங்க குடும்பம். இப்போ 2 பேரும் அம்மா அப்பா 2 பேரும் இறந்து போயிட்டாங்க.
இல்லை அப்படின்றதான் அவங்களுடைய வாதமா நான் புரிஞ்சுக்கிறேன். குடிச்சிட்டு ஒருத்தர் இறந்து போறாரு.
அந்த குடும்பத்துல ஆண் இறந்த பிற்பாடு அந்த குடும்பத்தை எப்படி அந்த பெண்கள் நடத்தி கொண்டு போவாங்க சொல்லுங்க பார்ப்போம். அவங்க வந்து ஒரு உடல் உழைப்புல ஒரு தொழிலாளியா இருந்திருக்கிறாங்க, அந்த வருமானமும் போயிருச்சு, இப்ப அகாலமா இறந்து போயிட்டாங்க. அப்ப அந்த குடும்பத்தை எப்படி நடத்துவது? அதுக்காக தான் அரசு உதவி செய்தே தவிர வேற வந்து இதெல்லாம் சரியான நடவடிக்கை, அவங்க குடிச்சிட்டு வந்தது ரொம்ப சரியான நடவடிக்கை அப்படின்னு அவங்க நிவாரணம் கொடுக்கறது இல்ல, அரசு கொடுக்கறது இல்ல. அரசியல் கட்சிகளும் அப்படியான ஒரு கருத்தோட நம்ம கோரிக்கையும் வைக்கல. 10 லட்சம் என்பது அரசு கொடுத்திருக்கு, இன்னும் கூடுதலான பாதிப்புகள் இருக்கு, ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க, பெற்றோர் இல்லாத இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கு. அப்போ அந்த குழந்தைகள்லாம் கல்வி செலவு வேற இருக்கு. இப்ப இதையெல்லாம் அரசு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கோரிக்கையாக ஒரு அரசியல் கட்சிகள் என்ற முறையில அவங்கவுங்க கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க குறிப்பிட்ட தேமுதிக மற்ற கட்சிகள் வந்து நிவாரணமே கொடுக்க கூடாது அப்படின்னு அவங்க கருத்தை அவங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு அது தேவை. நிவாரணம் என்பது கட்டாயமாக அந்த குடும்பத்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கட்டாயமாக தேவை அப்படிங்கிறதோட எதிர்காலத்துல இந்த மாதிரி ஒரு குடி அப்படிங்கிற அந்த நோயிலிருந்து இது மாதிரியான ஒரு தொழிலாளிகளை, ஒரு வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய மக்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கையும் நம்ம அரசு எடுத்து செய்யணும் அப்படிங்கிறதா, அதுல மக்கள் இயக்கமாக மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்துறோம்.
சிலர் வந்து
ஆகவே நிவாரணம் அரசு கொடுக்க வேண்டும்.
ஒழுங்கான மது கொடுக்கணும், அதுதான் பிரச்சனை. நீ மதுவை ஒழிப்பது அப்படின்றது ஒரு பெரிய, நீங்க சொன்ன மாதிரி ஒரு லார்ஜ் டாபிக். தரமான மது வந்து கொடுக்கப்படணும், அதுதான் பாசிபிள். மது இல்லாத ஊரு, மது இல்லாத தமிழ்நாடு, இல்ல டாஸ்மாக் இல்லாத தமிழ்நாடுன்றதெல்லாம் ஒரு கற்பனை வாதம்ன்ற வாதம் முன்வைக்கப்படுது. அது குறித்து உங்களுடைய பார்வை?
கற்பனை வாதம்னு சொல்ல முடியாது, நம்ம அதை நோக்கி போகலாம். இப்போ ஒவ்வொரு கிராமமும் வந்து எனக்கு தெரிஞ்ச சில கிராமங்கள்லாம் வந்து அவங்க ஊர் கட்டுப்பாடுன்னு போட்டு யாரும் குடிக்கக்கூடாது, குடிகாரர்கள் ஊருக்குள்ள வரக்கூடாது அப்படின்லாம் சில வரையறைகள் வச்சிருக்காங்க. அதை பின்பற்றக்கூடிய இளம் தலைமுறையெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அது மாதிரி ஒவ்வொரு ஊராட்சி அமைப்புகளை அரசு ஊக்குவிக்கலாம். இப்போ வந்து பொது மயானம், அங்க வந்து சாதி பார்க்காமல் பொது மயானமாக பயன்படுத்தக்கூடிய ஊராட்சிக்கெல்லாம் அரசு சில விருதுகள்லாம் அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மது இல்லாத ஊராட்சி அமைப்பு, எந்த கிராமத்துக்கு போனாலும் அங்க மது புழக்கமே கிடையாது அப்படின்னு அது ஒரு தேர்வு, மக்களால் தேர்வு செய்யப்பட்டால் அது ஒரு நல்ல நடவடிக்கை தான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிராமப்புறங்கள்ல, நகர்ப்புற வார்டுகள்ல அந்த மாதிரி நம்ம கொண்டு போலாம். அது ஒரு கருத்து. ரெண்டாவது, மக்கள் டாஸ்மாக் கடை எங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அந்த இடத்தில் டாஸ்மாக் கடையை அகற்றுவது அரசினுடைய மிக முக்கிய கடமைன்னு நம்ம பாக்குறோம். அதுக்காக நான் உட்பட பல போராட்டங்கள் நடத்தி அவங்க வந்து கலெக்டர் வரைக்கும் போய் பல மாதங்கள் இழுத்து பறிச்சுதான் அந்த கடையை இழுத்து மூட வேண்டிய நிலைமைக்கு நிர்வாகம் வருது. அப்படி இல்லாமல் அந்த ஊராட்சி அமைப்பு அல்லது அந்த நகராட்சி பேரூராட்சி ஒரு தீர்மானம் போட்டு இந்த இடத்துல கடை வேண்டாம், மக்கள் அதை விரும்புறாங்க, அந்த கடையை அகற்றணும்னு விரும்புறாங்க அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டாலே அதை மாநில அரசு ஏற்று அதை நடைமுறைக்கு கொண்டு வரணும். அப்படி ஒரு எளிமையான நடவடிக்கையும் அவங்க வைக்கணும். விரும்பிய மக்கள், விரும்பாத மக்கள்னு இருக்கிறாங்க. அப்ப அதை நாம பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதான். ஆகவே நீங்க சொல்லக்கூடிய வகையில நம்ம வந்து மது இல்லாத ஒரு தமிழ்நாடாக நிச்சயம் மாற்ற முடியும். ஆனா அது ஒரு கருத்து பிரச்சாரத்துல அது ஒரு பொறுமையாக ஒவ்வொரு இடங்களையும் ஏற்றுக்கொள்ள வகையில அதை கொண்டு போனால் எதிர்காலத்தில் அத்தகைய நிலையை உருவாக்க முடியும். உடனடியா அது சாத்தியமா அப்படின்னா அது பேச்சளவுல வேணா சாத்தியமா இருக்கலாம். ஆனா அது நடைமுறைக்கு அப்படி இருக்காது.
இறுதியா ஒரு கேள்வி, தமிழ்நாடு அரசு எப்படி இந்த விவகாரத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? நேற்றைய தினம் எதிர்கட்சி தலைவர் அங்க போயிருந்தாரு. நேரடியாக அவர் பதவி விலக கோரிக்கையை முன் வச்சார். இந்த நிர்வாக தோல்விக்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் பதவி விலகணும்ன்ற டிமாண்டை வந்து எதிர்கட்சி தலைவர் முன் வச்சிருந்தாரு. இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசும்பொழுது நான் ஓடி ஒளிய மாட்டேன் இந்த பிரச்சனையை கண்டு, இது ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதை சார்ட் அவுட் பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்கோன்றது முதல்வரினுடைய வாதமாக இருந்தது. அரசு எப்படி இதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க?
எதிர்கட்சிங்கிற முறையில அவர் வந்து அதிமுகவினுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அவரும் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர் தான். இப்போ வேற மற்ற கட்சிகள் வச்சா கூட புரிஞ்சுக்கலாம். இவரு ஒரு பிரதான ஆளும் அரசாங்கத்துல இருந்திருக்காங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது, 14 பேர் இறந்தாங்க. அப்ப முதலமைச்சர் உடனடியாக ராஜினாமா செய் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் வைக்கல. என்ன இப்படி நடந்திருக்கேன்னு கேட்டப்ப எனக்கு தெரியல, டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு தான் அவர் ஒரு பதிலை சொன்னாரு. ஆகவே இது வந்து முதலமைச்சர் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வாக அதை நம்ம இணைச்சு பார்க்க முடியாது, நிச்சயமா பார்க்க முடியாது. ஒரு மாவட்ட ஆட்சி நிர்வாக அமைப்பு இருக்கு, அதுக்கு கீழே பல குளறுபடிகள் நடந்திருக்கு, கவனம் இல்லாமல் இருந்திருக்கு. அதன் மீதுதான் முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க முடியுமே தவிர, நீங்க வந்து முதலமைச்சர் ராஜினாமா செய் அப்படிங்கிறது ஒரு தீவிரமான அரசியல், அதாவது ஒரு அரசியல் வெறுப்பிலிருந்து, அதாவது இந்த நீங்க வந்து ஆட்சி செய்வதற்கே அருகதையற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறது அது பயன் தராது, அந்த கோரிக்கை பயன் தராது. அதிமுக பிரதான எதிர்கட்சி, ஏற்கனவே அவங்க முதலமைச்சரா இருந்திருக்காங்க. இது மாதிரி கள்ளச்சாராய சாவுகளும் அவங்க ஆட்சியிலையும் நடந்திருக்கு. அப்பவெல்லாம் என்ன பதில் சொன்னாங்கன்னு சட்டமன்ற குறிப்புல இருக்கதானே செய்யுது. ஆகவே அதையும் அவங்க படிப்பாங்களா இல்லையா? ஆகவே நாம ஆளுங்கட்சியா இல்லைங்கிறதுக்காக திடீர்னு முதலமைச்சர் ராஜினாமா செய்யுங்க, பிரதம மந்திரி ராஜினாமா செய்யுங்க அப்படின்னு சொல்லுவதுங்கிறது பொருத்தமானது அல்ல அப்படிங்கிறதுதான். ஆனா இதுல தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிற கோரிக்கை சரியானது. அது அவங்க அரசு தரப்புல எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் தீவிரமாக அந்த குற்றவாளிகள், சமூக விரோத சக்திகளை கண்டறிய வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வலியுறுத்துறோம். அதை வலியுறுத்தி நாங்களும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள், இயக்கங்களை நாங்க நடத்துறோம்.
ரொம்ப நன்றி தோழர். அரசு என்ன பண்ணுது அப்படின்றத பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.